இன்னைக்கு சீக்கிரமா ஈஸியா செய்யற மாதிரி ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாமா? இது instant rava uttapam. ஒரு பெரிய பவுல்ல ரவை எடுத்துக்கலாம். இது கூட கழுவி ஊற வச்ச அவல், கெட்டியான தயிர், உப்பு சேர்த்து எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி மாவை கரைச்சிக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடலைப்பருப்பு, கடுகு, சீரகம் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பொடிசா நறுக்கின சாம்பார் வெங்காயம், நறுக்கின பச்சை மிளகாய், பொடிசா நறுக்கிய ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து வதக்கிக்கோங்க. இது கூட கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டோவ் ஆஃப் பண்ணிட்டு துருவி வச்ச கேரட்டு சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டு தாளிப்பை வேற ஒரு பவுலில் மாற்றி வச்சிடுங்க. தவாவை ஸ்டவ்ல வச்சு சூடானதும் ஒரு கரண்டி மாவை எடுத்து ஊற்றுங்க. இப்போ uttapam மேலே தாளிப்பை மெதுவாக கொஞ்சமாக ஸ்ப்ரெட் பண்ணி நறுக்குன கொத்தமல்லி சேர்த்து கொஞ்சம் நெய் ஊற்றுங்க. தவாவை மூடி ஒரு நிமிஷம் ஆனதும் திருப்பி விட்டு வெந்ததும் தவால இருந்து எடுத்துடலாம். சூடான instant rava uttapam தயாராயிடுச்சு. இதை தேங்காய் சட்னி இல்லை தக்காளி சட்னி வச்சு நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க.